சற்று முன் வெளியான முக்கிய தகவல்கள். இங்கு அதிக கனமழைக்கு வாய்ப்பு. இன்று எந்தெந்த மாவட்டங்களில் கனமழை வெளுக்க போகுது? வானிலை ஆய்வு மையம் தகவல். இதை பற்றி தகவல்களை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். கீழே இருக்கிற ரெட் கலர் பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் ரெகுலராக வீடியோ போடுறது உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. தமிழகத்தில் வடகிழக்கு பருவமழை தீவிரமடைந்துள்ள நிலையில் நாளை எந்தெந்த மாவட்டங்களுக்கு மழை வாய்ப்பு என்பதை விரிவாக பார்க்கலாம். இதன்படி நாளை 2 மாவட்டங்களில் அதி கனமழைக்கு வாய்ப்பு எனவும், 9 மாவட்டங்களுக்கு மிக கனமழைக்கு வாய்ப்பு எனவும், 12 மாவட்டங்களுக்கு கனமழைக்கு வாய்ப்பு எனவும் சென்னை வானிலை ஆய்வு மையம் தகவல் தெரிவித்துள்ளது. இதை குறித்து அதி கனமழை அதாவது ரெட் அலர்ட் கொடுத்துள்ள மாவட்டங்கள் திருவள்ளூர், ராணிப்பேட்டை ஆகிய 2 மாவட்டங்களுக்கு அதி கனமழைக்கு வாய்ப்பு இருப்பதாக காரணமாக ரெட் அலர்ட் கொடுக்கப்பட்டுள்ளது. மிக கனமழை அதாவது ஆரஞ்சு அலர்ட் எச்சரிக்கை. சென்னை, செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், திருவண்ணாமலை, வேலூர், திருப்பத்தூர், கிருஷ்ணகிரி, தருமபுரி, சேலம் ஆகிய மாவட்டங்களுக்கு மிக கனமழைக்கு வாய்ப்பு இருப்பதன் காரணமாக ஆரஞ்சு அலர்ட் விடுக்கப்பட்டுள்ளது. கனமழை அதாவது மஞ்சள் எச்சரிக்கை விழுப்புரம், கள்ளக்குறிச்சி, கடலூர், பெரம்பலூர், திருச்சி, ஈரோடு, நீலகிரி, கோவை, தேனி, தென்காசி, நெல்லை, குமரி உள்ளிட்ட மாவட்டங்களில் கனமழைக்கு வாய்ப்பு இருப்பதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் தகவல் தெரிவித்துள்ளது. இந்த மாவட்டங்களில் கனமழைக்கு மஞ்சள் எச்சரிக்கை விட. மேலும் வங்கக்கடலில் நிலவி வரும் ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி அடுத்த 12 மணி நேரத்தில் காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுப்பெறும் என இந்திய வானிலை ஆய்வு தாழ்வு மண்டலமாக வலுவடையும் வாய்ப்பு குறைவு எனவும் வானிலை ஆய்வு மையம் தகவல் தெரிவித்துள்ளது. நன்றி, வணக்கம்.